அனுரகுமார திசாநாயக்க வடமேல் மாகாணம் அனுராதபுரம் மாவட்டம் தம்புத்தேகம எனும் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி நான்காம் திகதி பிறந்தார். இவருடைய தந்தை ஒரு கூலி தொழிலாளி, தாய் வீட்டு பெண்மணி. இவருடன் பிறந்தவர் ஒரு சகோதரி மாத்திரமே. அனுரகுமார திசாநாயக்க தனது ஆரம்ப கல்வியை தம்புத்தேகம காமினி மகா வித்தியாலயத்தில் கற்றார். அவர் தனது உயர்கல்வியை தம்புத்தேகம மத்திய கல்லூரியில் கற்று நிறைவு செய்தார். அவர் தனது பாடசாலை பருவத்திலிருந்தே, அதாவது தனது பத்தொன்பதாவது வயதிலிருந்தே மக்கள் விடுதலை முன்னணியின் மாணவர் அணியில் இணைந்து கொண்டார். தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதல் மாணவன் இவர். அதிலும் மருத்துவ பீடத்திற்கு தெரிவான முதல் மாணவர் என்ற பெருமை இவரையே சாரும். தனது பல்கலைக்கழக வாழ்க்கையின் ஆரம்பத்தில் பேராதனை பல்கலைக்கழகத்தில் இணைந்து கொண்ட இவர் சில மாதங்களிலேயே நாட்டில் இடம்பெற்ற பதட்டமான சூழ்நிலை காரணமாக அங்கிருந்து விலகினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் இயற்பியல் அறிவியலில் இளங்கலை பட்டம் பெற்று வெளியேறியவர் பின்னர் அரசியலிலும் முழு நேரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் அவர் சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக செயற்பட ஆரம்பித்தார். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய செயற்குழுவில் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து முழுமையாக தன்னை அரசியலில் ஈடுபடுத்திக் கொண்ட இவர் இரண்டாயிரமாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் தேசிய பட்டியலில் பாராளுமன்ற உறுப்பினராக இணைந்து கொண்டார். அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்திற்கு தெரிவாகிய ஒரு வருடத்திலேயே அப்போதைய ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை அறிவித்தார். அவர் அந்த தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணியினர் இலங்கை சுதந்திர கட்சியுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி ஒன்றை ஆரம்பித்து அந்த வருடம் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் இந்த கட்சிக்கு முப்பத்தி ஒன்பது ஆசனங்கள் கிடைத்தது. இந்த தேர்தலில் குருநாகல் மாவட்டம் சார்பாக போட்டியிட்ட இவர் ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி எட்டு வாக்குகள் பெற்று பாராளுமன்றம் நுழைந்ததோடு ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அவர்களால் விவசாயம், கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஒரு வருடத்திலேயே ஜனாதிபதிக்கும் மக்கள் விடுதலை முன்னணி கட்சித் தலைவர் சோமவன்ச அமரசிங்க அவர்களுக்கும் விரிசல் ஏற்பட மக்கள் விடுதலை முன்னணியினர் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தனர். கட்சி எடுத்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட அனுரகுமார திசாநாயக்கவும் அமைச்சர் பதவியில் இருந்து விலகிக் கொண்டார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரானார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று பாராளுமன்றம் தெரிவானார். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவாகவும் பணியாற்றிய இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தேசிய மக்கள் சக்தி எனும் கட்சியை ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று பதினான்கு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவர் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியில் களமிறங்கினார். அப்போது நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகளை மாத்திரம் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்துக் கொண்டார். இம்முறை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவாளர்களின் அதிகூடிய வாக்குகளினால் வெற்றியிட்டு இலங்கை நாட்டின் நிறைவேற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் திரு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதவன் வானொலியின் இதயபூர்வமான வாழ்த்துகள்.